Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிரியேட்டிவ் சேனலில் அதிக முதலீடு இல்லாமல் வீட்டில் இருந்தே பெண்கள் தொழில் தொடங்குறதுக்கான சின்ன சின்ன buisness idea தான் பார்க்க போகிறோம். இதில் சோப்பு எப்படி செய்யறது, ஊதுபத்தி எப்படி செய்யறதுன்னு நான் இதில் செஞ்சு காமிச்சிருப்பேன். இந்த ப்ராடக்ட்லாம் எங்கே வாங்குறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
புது புது மாடலில் ஒயர் குடைகள் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்மளோட சேனலில் பார்த்துருந்தோம். இனிமேலும் ஒயர் குடைகளை பற்றி தான் வீடியோஸ் போட போகிறேன்.
இப்போ எதுக்காக இந்த மாதிரி வீடியோ நான் போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா, ஒயர் குடையை ஒரு தொழிலாக வீட்டில் இருந்து செய்கிற நிறைய பெண்கள் இருக்காங்க. அதில் அவங்களுக்கு லாபம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதில் அவங்க சந்திக்கிற பிரச்சனை என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் ஐகார்ட்லேயும் அந்த வீடியோவோட லிங்க்கை கொடுக்குறேன். இப்போ முதல்ல சோப்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கையில் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு அரை கிலோ அரை கிலோ சோப் பேஸு. இது பார்க்கறதுக்கு மெழுகு மாதிரி இருக்கும். இதை வச்சு தான் நம்ம வீட்டிலையே சோப் செய்ய போகிறோம். அரை கிலோ சோப் செய்யறதுக்கு இந்த அளவுக்கு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சோப் பேஸ் இருக்கு இல்லையா, அதை இந்த பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது பார்க்கறதுக்கு மெழுகு மாதிரி இருக்கும். இதை டபுள் பாயில் மெத்தடில் உருக்கி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சோப் பேஸை இதுக்குள்ளே வச்சோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இது மெல்ட் ஆயிரும். இன்றைக்கி நான் குப்பை மேனியும் வேப்பிலையும் வச்சு மூலிகை குளியல் சோப்பு என் பையனுக்காக நான் செய்ய போகிறேன். வெறும் குப்பை மேனி இலையும் வச்சு நீங்கள் தனியாக சோப்பு செய்யலாம், வேப்பிலையை போட்டும் தனியாக சோப்பு செய்யலாம், அதுக்கப்புறம் மஞ்சளை போட்டும் சோப்பு செய்யலாம், துளசி சோப்பும் செய்யலாம், பசும்பாலை வச்சு சோப்பு செய்யலாம், கோட் மில்க்கு, அதுக்கப்புறம் கழுதப்பால் இருக்கு இல்லையா, அதை வச்சு சோப்பு செஞ்சு பிரபலமாக சேல் பண்ணுறவங்களும் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் இருக்காங்க. கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை போட்டும் சோப்பு செய்யலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வச்சு சோப்பை செஞ்சு நீங்கள் சேல் பண்ணலாம். உங்களோட ஓன் யூஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கைப்பிடி குப்பை மேனி இலை, ஒரு கைப்பிடி வேப்பிலை எடுத்து நல்லா கழுவிக்கிறேன். கழுவி இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வேப்பிலையில் இந்த மாதிரி புழு, சின்ன சின்ன பூச்சிலாம் இருக்கும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அரைங்க. இப்போது இந்த சோப் பேஸ் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. இது பார்க்குறதுக்கும் அப்படியே மெழுகு உருக்குனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை மெல்ட் பண்ணியாச்சு. ஒரு சின்ன பவுலில் கொஞ்சோண்டு எடுக்கிறேன். எனக்கு மஞ்சள் சோப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக இதை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு மஞ்சள் சோப்பு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ மஞ்சள் சோப்பு செய்யறதுக்காக பவுலில் ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் ஒரு மூடி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. செக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் கலந்து இதை நல்லா கலக்கிக்கோங்க. கெட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சோப் ரெடி. இதை மோல்டில் ஊற்றணும் அப்படின்னாக்கா வித்தின் ஒரு மணி நேரத்தில் காஞ்சிரும். அந்த சோப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் விட்டமின் இ கேப்சூலும் சேர்த்திங்கனாக்கா ஸ்கின்னு நல்ல க்ளோயிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குப்பை மேனி சோப்பு செய்யறதுக்காக உருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் ஒரு 50 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்து குப்பை மேனி இலை, வேப்பிலை இது ரெண்டுத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த இலையை அரைக்கும் போது நிறைய தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. தண்ணி அதிகமாயிருச்சுன்னா சோப்பு கட்டியாகாது, சோப்பு ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய தண்ணி இல்லாமல் அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரேக்ரன்ஸ், வாசனை திரவியம் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சோப் பேஸை இந்த மோல்டில் ஊற்றிக்கலாம். அரை கிலோ சோப்புக்கு இந்த மோல்டு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சோப்பு அப்படின்றதுனால 6 இல்லை 7 சோப்பு தான் செய்ய முடியும். இந்த சோப் மோல்டு கொஞ்சம் சின்ன சின்னதாகவும் கிடைக்குது, நிறைய ஷேப்ஸில் கிடைக்குது. ஹார்ட் மாதிரி, ஸ்டார் மாதிரி, கொஞ்சம் சின்னதாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. என்ன மாதிரி உங்களுக்கு ஷேப்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் இந்த மோல்டு வாங்கிக்கோங்க. 6 மோல்டுலேயும் சோப்பு ஊற்றுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு சோப் பேஸ் எக்ஸ்ட்ரா மீந்துருச்சு. இப்போ நமக்கு சோப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. மினிமம் 1 மணி நேரத்தில் ஓரளவுக்கு இது காஞ்சிரும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த சோப்பு எடுத்து பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தடில் மூலிகை குளியல் சோப் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அரை கிலோவுக்கு 6லேருந்து 7 சோப் வரைக்கும் உங்களால் செய்ய முடியும். சோப்பு அப்படின்னாலே குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கம கமன் இருக்கும் இல்லையா? ஆனால் இதில் எந்த ஃப்ரேக்ரன்ஸும் சேர்க்காம ஒரிஜினல் ஒரு மூலிகை குளியல் சோப்பு வந்துட்டு செஞ்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரேக்ரன்ஸ்லேயும் கொஞ்சம் கெமிக்கல்ஸ் இருக்கும், அது என் பையனுக்கு ஸ்கின் அலர்ஜியை உண்டு பண்ணும் அப்படின்றதுனால எந்த ஃப்ரேக்ரன்ஸும் எப்போவுமே நான் சேர்க்க மாட்டேன். நீங்கள் சேல் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா ஃப்ரேக்ரன்ஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சோப்புக்காகவே ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாமே இருக்குது. அது எங்கே வாங்குறதுன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். மஞ்சள் சோப்பு ஒரு பவுலில் செஞ்சோம் இல்லையா, அது பாருங்கள் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு.
ரெண்டு விதமான சோப் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நான் செஞ்சு காமிச்சேன் இல்லையா, இதே மாதிரி தான் இன்னும் வேறு ஏதாவது மூலிகை உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா அதை போட்டு சோப்பு செஞ்சு சேல் பண்ணலாம். உங்கள் ஓன் யூஸ்க்கும் நீங்கள் வச்சுக்கலாம்.
அடுத்து ஊதுபத்தி செஞ்சு காமிச்சிட்டு இதோட ரேட்டு இதெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். என் கையில் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஊதுபத்தி கிடையாது, இது வெறும் சார்கோல் ஸ்டிக்கு. இதில் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. 1 கிலோவுக்கு மொத்தம் 970 ஸ்டிக்கு வந்துட்டு நமக்கு கிடைக்கும். 100 100 ஸ்டிக்காக தனித்தனியாக பண்டல் கட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரே ஒரு பண்டலில் மட்டும் 70 ஸ்டிக்கு இருக்கும். ஸோ மொத்தம் 970 ஸ்டிக்கு இருக்கும். என்னோடய ஓன் யூஸ்க்காக இப்போ ஊதுபத்தி செய்ய போகிறேன். எல்லாத்தையும் செஞ்சு வச்சோன்னா ஸ்மெல்லு சீக்கிரம் போயிடும். ஸோ இந்த சார்கோல் ஸ்டிக் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். 100 ஊதுபத்தி மட்டும் இப்போ நான் செய்ய போகிறேன். ஒரு திக்கான பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. நம்ம இதில் ஃப்ரேக்ரன்ஸை ஊற்றும் போது கீழே வந்துட்டு அந்த ஃப்ரேக்ரன்ஸ் போகக்கூடாது, அதுக்காக தான் இந்த கவர். இந்த கவரில் எல்லா சார்கோல் ஸ்டிக்கையும் வரிசையாக இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க.
இந்த சார்கோல் ஸ்டிக் வாங்குகிற கடையிலேயே இந்த ஃப்ரேக்ரன்ஸும் நமக்கு கிடைக்கும். ரெண்டு விதமான ஃப்ரேக்ரன்ஸ் வாங்கியிருக்கேன், ஒன்று சாண்டில், ஒன்று லாவெண்டர்.
ஃப்ரேக்ரன்ஸ் மட்டும் இல்லாமல் இது கூட ஒரு ஆயிலும் கொடுப்பாங்க. வேறு வேறு பாட்டில் இல்லை அப்படின்றதுனால அந்த ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி ரெண்டு தனித்தனி பாட்டிலில் ஊற்றி கொடுத்துருக்காங்க.
1 கிலோ ஸ்டிக்குக்கு எந்த அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த அளவுக்கு தான் அவங்க ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் எல்லாமே மெஷர் பண்ணியும் கொடுப்பாங்க. இது நான் டிரான்ஸ்பரண்ட்டான பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஆயிலும் ஃப்ரேக்ரன்ஸும் இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போது இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அப்படியே இந்த சார்கோல் ஸ்டிக் இருக்கு இல்லையா, அதில் ஈக்குவலாக படுற மாதிரி இந்த மாதிரி ஊற்றி விட்ருங்க. நீங்கள் இதை ஒரு buisness ஆக பண்ண போகிறீங்கன்னா ஒரே நாளில் 2000 3000 ஊதுபத்திகள் செய்வீங்க. அந்த மாதிரி செய்யறதா இருந்தாக்கா இந்த ஃப்ரேக்ரன்ஸை என்ன பண்ணணுன்னாக்கா ஒரு பக்கெட் மாதிரி, அதாவது ஸ்டிக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவு உள்ள ஒரு பக்கெட் எடுத்து இந்த ஃப்ரேக்ரன்ஸு ஆயிலு எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே ஊற்றணும். ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா இந்த மொத்த ஸ்டிக்கையும் அப்படியே முக்கி எடுத்தீங்கன்னா ஊதுபத்தி ரெடி ஆயிரும். ஃப்ரேக்ரன்ஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட அதிகமாக ஊதுபத்தியை வந்துட்டு வாங்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு சின்ன டேபிளில் வச்சு ரொம்ப சிம்பிள் மெத்தடில் ஊதுபத்தி எப்படி செய்யறதுன்னு பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த buisness ஐ ஸ்டார்ட் பண்ணலாம். ஒயர் கூட பின்னுறதுக்கு இது மோசம் கிடையாது. இப்போ இந்த ஸ்டிக்கை வெயிலெல்லாம் எதுவும் காய வைக்க வேண்டியதில்லை. அப்படியே கவரில் போட்டு எடுத்து வச்சிட்டோன்னா ஸ்மெல்லு வெளியே போகாது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் காஞ்சிரும். நீங்கள் ஒரு buisness ஆக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா ஆயிலையும் ஃப்ரேக்ரன்ஸையும் தனித்தனியாக வாங்கிக்கோங்க. இது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கனாலே எந்த அளவுக்கு ஆயில் போடணும், எந்த அளவுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் போடணும் அப்படின்ற ஒரு ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ 100 ஊதுபத்தி செஞ்சாச்சு. இதை ஒரு கவரில் போட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஊதுபத்தி செய்யறதுக்காக இந்த ரா மெட்டீரியல்ஸ் வாங்கினேன் இல்லையா, இதே கடையிலேயே சாம்பிராணி செய்யறதுக்கான ரா மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் மோல்டு இதெல்லாம் கூட கிடைக்குது. இது நீங்கள் ஒரு சின்ன buisness ஆக ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அந்த கவரு, அட்டைப்பெட்டி இதெல்லாம் கூட இதே கடையிலேயே கிடைக்குது. ஃப்ரேக்ரன்ஸ் சேர்க்காத ஆயில் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் என்ன ஃப்ரேக்ரன்ஸில் ஊதுபத்தி செய்ய போறீங்களோ அதே ஃப்ரேக்ரன்ஸோட படம் போட்டு அட்டைப்பெட்டிகளும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ எந்த ரிஸ்க்குமே இல்லாமல் ஈஸி மெத்தடில் இந்த ஊதுபத்திகளை செஞ்சு கடைகளுக்கும் நீங்கள் சேல் பண்ண முடியும். இப்போது இந்த பொருட்களோட விலையை பார்த்துடலாம். ஒரு கிலோவுக்கு 970 ஸ்டிக்கு வரைக்கும் இருக்கும். இதோட விலை கிட்டத்தட்ட 100 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். 98 ரூபாய் சம்திங் தான் நான் வாங்கினேன். நீங்கள் கடைகளுக்கு சேல் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பாக அட்டைப்பேட்டி வேணும். இந்த அட்டைப்பேட்டி ரெண்டு சைஸில் கிடைக்குது. ஒன்று சின்னதும் கிடைக்குது, பெருசும் கிடைக்குது. சின்னது வந்துட்டு 100 பீஸு 120 ரூபா, பெருசு வந்துட்டு 100 பீஸு 200 ரூபா. ஊதுபத்தி போடுறதுக்கு டிரான்ஸ்பரண்டான ஒரு சின்ன கவர் இருக்கும் இல்லையா, அதுவும் இதோடய நமக்கு வந்துடும். இது வந்துட்டு 1 கிலோ ஊதுபத்தி செய்யறதுக்கான ஆயிலு. இந்த ஆயிலோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 130 ரூபாய் வரைக்கும் வரும். அப்புறம் ஃப்ரேக்ரன்ஸ் 1 கிலோ ஊதுபத்தி செய்யறதுக்கான ஃப்ரேக்ரன்ஸு ஒரு 130 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி வரும். டோட்டலாக இது எல்லாமே ஒரு 480 ரூபா வரைக்கும் வந்துச்சு. 1 கிலோ ஊதுபத்தி செய்யறதுக்கு 480 ரூபாய் ஆகும். கிட்டத்தட்ட 500 ரூபாய் வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்டிக்கை நீங்கள் 1 ரூபான்னு சேல் பண்ணால் கூட, 10 ஸ்டிக்கை 10 ரூபான்னு சேல் பண்ணால் கூட குறைஞ்சது ஒரு 1000 ரூபாய் லாபம் உங்களுக்கு வரும். பாதிக்கு பாதி லாபம் வரும். ரொம்ப ரிஸ்க் இல்லாத வேலை. ரொம்ப இதுக்கு நீங்கள் மெனக்கெட வேண்டியதில்லை. நான் இதை பர்ச்சேஸ் பண்ணும்போதே 2-3 ஜென்ஸ் வந்துட்டு 4 கிலோ 5 கிலோ ஸ்டிக்கு ஃப்ரேக்ரன்ஸ்லாம் நிறைய வாங்கிட்டு போனாங்க. இந்த அட்டைப்பேட்டி இருக்கு இல்லையா, இதெல்லாம் வேறு ஒருத்தவங்க வாங்கி வச்சது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம சென்னை பாரிஸில் தான் இருக்குது. இந்த கடையோட பேர் ஸ்ரீ லிங்கேஷ் ஸ்டோர்ஸ். இந்த கடை எங்கே இருக்குன்னா நாராயண முதலி ஸ்ட்ரீட் இருக்கு இல்லையா, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும்.
இந்த ஸ்ட்ரீட்டோட பேர் நைனியப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட்.
இந்த கடை மாடி மேலே இருக்கும். இந்த கடைக்கு பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். இதுதான் லேண்ட்மார்க். இந்த நைனியப்பன் ஸ்ட்ரீட்குள்ளே ஒரு 4-5 கடை தாண்டிங்கன்னா இந்த கடை உங்களுக்கு வரும். இந்த கடைக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் சோப் பேஸ் நான் வாங்கினேன். சோப் பேஸ் இந்த கடையில் நான் அரை கிலோ 130 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது ஒரு கிலோவே 91 ரூபா, அதுக்கப்புறம் 151 ரூபாய்க்கெல்லாம் கூட இருக்குது. சோப் பேஸு மீஷோவில் கிடைக்குதான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமாக சர்ச் பண்ணி பார்த்தேன். பார்த்தாக்கா பாரிஸை விட இங்கே ரொம்ப சீப்பாகவே கிடைக்குது. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் மீஷோவில் ஆர்டர் போட்டுக்கோங்க.
நைனியப்பன் ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லாக கெமிக்கல் ஐட்டம்ஸ் தான் வச்சுருப்பாங்க. இதில் ஊதுபத்தி மெட்டீரியல் செய்யறதுக்கு இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. என்னால் போய் அலைய முடியல, ஏன்னா ரொம்ப பெரிய ஸ்ட்ரீட்டு. அதனால நான் எதிர்க்க இருக்கிற கடையிலேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். வேறு ஏதாவது கடையில் இதை விட விலை கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் அந்த ஸ்ட்ரீட்டில் என்னென்ன இருக்குனாக்கா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சோப்பு பேஸு, சோப் செய்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கம்ஃபர்ட் இருக்குது இல்லையா, கம்ஃபர்ட் செய்கிறதுக்கான அந்த ரா மெட்டீரியல்ஸும் இருக்குது. அதுக்கப்புறமா பெனாயில் செய்யலாம், ஆலா ப்ளீச் செய்கிறதுக்கான இந்த மெட்டீரியல்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தான் கொஞ்சம் தேடி பிடிச்சி வாங்கணும். கொஞ்சம் டீப்பாக கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக மேனுஃபேக்சரர்கிட்டயே உங்களால் வாங்கிக்க முடியும். விலையும் இதை விட கம்மியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சோப்பு, அதுக்கப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி buisness ஐடியா பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சேல் பண்ணுற மாதிரி ஒரு ரூம் ஸ்ப்ரே எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஜாஸ்மின், சாண்டில், லாவெண்டர், ரோஸு 4 ஃப்ரேக்ரன்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கேன். இப்போ நான் ரூம் ஸ்ப்ரே செய்ய போகிறேன். என் வீட்டுக்கு இந்த ரூம் ஸ்ப்ரே தான் நான் யூஸ் பண்ணுவேன். செம்ம வாசனையாக இருக்கும் வீடு ஃபுல்லாகவே. இப்போ நான் சாண்டில் ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். ஒரு பாதி பாட்டில் தண்ணி, இந்த அளவு தண்ணி எடுத்துக்கோங்களேன் ஸ்ப்ரே பாட்டிலில். எடுத்துட்டு ஒரே ஒரு மூடி அளவுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க. இந்த மாதிரி 25 ரூபா கொடுத்து ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் பாட்டில் வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு 7-8 பாட்டில் ரூம் ஸ்ப்ரே நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சோப் பேஸ் வாங்குறதுக்கு கடைக்கு போயிருந்தேன். அந்த கடையிலேயே ஃப்ரேக்ரன்ஸை இந்த மாதிரி தான் தண்ணியில் கலந்து அந்த அண்ணா வச்சுருந்தார். அதை ஒரு பாட்டில் 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். பர்ஃப்யூமு, ரூம் ஸ்ப்ரே செய்கிறதுக்கெலாம் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. சும்மா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சேல் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன buisness ஐடியா தான் இது. நல்ல வாசனையாக இருக்குது உண்மையாகவே. இந்த ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாமே ரா மெட்டீரியல், அதாவது நம்ம நார்மலாக பர்ஃப்யூம் கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அதை விட ஸ்மெல்லு 2 மடங்கு அதிகமாக இருக்கும். அதை அப்படியே வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே எல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இதே ஸ்ட்ரீட்டில் தான் இந்த ஸ்ப்ரே பாட்டில்ஸையும் நான் வாங்கினேன். ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வந்துட்டு 10 ரூபா. நான் 5 ஸ்ப்ரே பாட்டில் வாங்கினேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா 5 பாட்டில் வாங்கிக்கோங்க. மொத்தம் 75 ரூபா. 75 ரூபா கொடுத்து வாங்கி ஒரு பாட்டில் நீங்கள் 50 ரூபான்னு சேல் பண்ணால் கூட எவ்வளோ ஆகுது? 250 ரூபாய் லாபம் வரும். 75 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி 250 ரூபா நீங்கள் எடுக்கலாம். இதே ஸ்ட்ரீட்லேயே கம்ஃபர்ட் ரா மெட்டீரியலும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பேஸ்ட் மாதிரி இருக்கும். கம்ஃபர்ட் பேஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா கலரு,
கம்ஃபர்ட் ஃப்ரேக்ரன்ஸ், கம்ஃபர்ட்டுக்காகவே தனியாக ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குது. எல்லாமே ஒரே கடையிலேயே கிடைக்கும். கம்ஃபர்ட் எப்படி செய்யறது, பெனாயில் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இது எல்லாமே இந்த மாதிரியும் ஒரு buisness உங்களால் பண்ண முடியும்னு ஒரு ஐடியா தான் நான் கொடுக்குறேன். இதை எந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போக போகிறீங்க அப்படின்றது உங்களோட முயற்சியில் தான் இருக்குது. மீஷோவில் ஒரு கிலோ சோப் பேஸு 95 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 150 ரூபாய் வரைக்கும் நான் ப்ரைஸ் பார்த்தேன். இதில் ஒரு 130 ரூபாய்க்கே ஒரு நல்ல குவாலிட்டி ஒரு சோப் பேஸ் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 14லேருந்து 15 சோப் வரைக்கும் உங்களால் செய்ய முடியும். இப்போ நான் செஞ்சுருக்கேன் இல்லையா, இந்த சோப் அளவுக்கு நான் சொல்கிறேன். இதை விட சின்ன சோப்பு செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் உங்களால் சோப் செய்ய முடியும். ஒரு கிலோ சோப் பேஸு 130 ரூபாய். அதுக்கப்புறமா தேங்காய் ஒரு 20 ரூபாய் வேல்யூவான தேங்காய் ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 20 ரூபாய் விட்டமின் இ கேப்சூல், அதுக்கப்புறமா ஃப்ரேக்ரன்ஸ் ஒரு 25 ரூபாய், எல்லாமே சேர்த்து 195 ரூபாய் தான். நீங்கள் ஒரு 15 சோப்பு செய்யறதுக்கு 195 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒரு சோப்பை 30 ரூபாய் மினிமம் சேல் பண்ணாலும் 450 ரூபாய்க்கு சேல் பண்ண முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மோல்டு கொஞ்சம் சின்ன சைஸ் எடுத்தீங்கன்னாக்கா ப்ரொடக்ஷன் அதிகமாக வரும். என்ன மூலிகை போட்டு நீங்கள் சோப்பு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி விலையை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குப்பை மேனி வேப்பிலையெல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கும். ஸோ நம்ம காசு கொடுத்து வாங்க போகிறதில்ல. இதே கோட் மில்க்கு, கவு மில்க்கு இந்த மாதிரி சோப் செய்ய போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஊதுபத்தி buisness பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்ததுமே 4 கிலோ 5 கிலோலாம் வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு 1 கிலோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் சொந்தக்காரங்களுக்குன்னு சேல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச கடைகளெல்லாம் கூட கொடுத்து பாருங்கள். எந்த அளவுக்கு buisness நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அதுக்கப்புறமா buisness ஐ ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த buisness ஐ நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு பண்ண போகிறீங்க, உங்கள் பக்கத்து வீட்டில் சொந்தக்காரங்களுக்கு மட்டும் சேல் பண்ண போகிறீங்கன்னா பர்மிட் எதுவும் வாங்க வேண்டியது இல்லை. இதையே ஒரு சின்ன கம்பெனி மாதிரியும் தாராளமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும், லைசன்ஸ் வாங்கணும், இதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக ஜிஎஸ்டி வந்துட்டு இருக்கணும். இதையே கொஞ்சம் பெரிய அளவில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா சின்ன சின்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணுங்கள். அப்போ தான் பின்னாடி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். போன வீடியோலேயே ஆரி ஒர்க்கு, டைலரிங் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது இல்லாமல் ஜுவல் மேக்கிங் பண்ணலாம். ஸ்டோன் வச்சு கிளிப்பு இதெல்லாம் கூட நிறைய சகோதரிகள் யூடியூப் மூலமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் செஞ்சு சேல் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் ஜுவல்ஸு சேல் பண்ணலாம். 1 கிராம் நகை, அதுக்கப்புறம் ஐம்பொன் நகை இருக்கு இல்லையா, அதை ஹோல்சேலாக வாங்கி உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்குன்னு சொல்லிட்டு அதிக லாபத்துக்கு சேல் பண்ணலாம்.
இன்னொரு ஐடியா சொல்கிறேன். மீஷோவில் ஜுவல் சேல் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களோட ஷாப் டீட்டெயில்ஸு, ஃபோன் நம்பரெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பரை எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக அவங்களையே காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்ணலாம். போன வீடியோவில் துணி buisness ஐ பற்றி சொல்லியிருந்தேன். துணி buisness உண்மையாகவே ரொம்ப நல்ல buisness. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு 500 ரூபாய் வேல்யூவான சாரீ சேல் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட வாங்குறதுக்கு நான் கடையிலேயே வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா. ஒரு 500 ரூபாய் சாரீ உங்ககிட்டேருந்து வாங்க யோசிப்பாங்க.
அதே இன்ஸ்டால்மெண்ட்டில் மாதம் மாதம் ஒரு 100 ரூபாய் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து பாருங்களேன், அதிகமாக வாங்குறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஆனால் கரெக்டாக அவங்க காசை திருப்பி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப ரொம்ப சூப்பரான buisness idea என்னன்னாக்கா, வீட்லேயே நீங்கள் துணியை வாங்கி நைட்டி தைக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைச்சி யாருக்காவது கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கழுத்து இறங்கியிருக்கு, இடுப்பு தூக்கி இருக்குது, கை லூஸாக இருக்குது, ஷோல்டர் இறங்குதுன்னு 1008 ஆல்டர் நமக்கு சொல்லுவாங்க இல்லையா? அதே நைட்டி நீங்கள் தைச்சு அதை சேல் பண்ணிங்கனாக்கா எந்த ஆல்டரும் சொல்ல முடியாது. ப்ளவுஸ் தைக்கிறத விட நைட்டி தைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஏகப்பட்ட buisness ஐடியாஸ் இருக்குது. நீங்கள் ஒயர் கூட பின்னி தான் உங்கள் கை செலவுக்கு காசை எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு எது செஞ்சால் கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த buisness உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செய்யுங்க. எனக்கு கூட பின்னுறது தாங்க கம்ஃபர்டபுளாக இருக்குது, கூட பின்னுறது தான் பிடிச்சிருக்குன்னு நான் தாராளமாக செய்யுங்க, வேணான்னு சொல்லலை. ஸ்ட்ரைட்டாக கஸ்டமருக்கு வந்துட்டு சேல் பண்ணுங்கள். மினிமம் 2 ரோல் கூடனாக்கா அதை 500க்கு சேல் பண்ணுங்கள். ஏன்னா 2 ரோல் கூட பின்னுறது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பேஜ் க்ரியேட் பண்ணிக்கோங்க. யூடியூப்லேயும் முடிஞ்சால் சேனல் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் என்னென்ன கூடைகள் பின்னுறீங்களோ உங்களோட இமேஜஸை அப்லோட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆர்டர்ஸ் வரும். நான் என்னோடய இன்ஸ்டா பேஜில், ஃபேஸ்புக் பேஜில் போடுறேன் இல்லையா என்னோட கூட மாடல்ஸ், அதையும் எடுத்து உங்களோட பேஜில் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கேட்க வேண்டியதே இல்லை. இது இல்லாமல் உங்களுக்கு என்ன buisness ஐடியா தோணுதோ அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.